அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வந்த ஒரு செய்தி, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலிருந்து ஒரு அதிரடி உத்தரவு வந்திருக்குது. ஒரு இடியை இறக்கியிருக்கிறாங்க. யாருடைய தலையிலனா மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான திமுகவுடைய தலையில. அவர் தான் ரொம்ப ஆசையா பொம்மை கேட்குற மாதிரி உடன்பிறப்புகள்கிட்டலாம் ஒன்று கேட்டிருந்தாரு. அதாவது எல்லாரும் போயிட்டு வீடு வீடாக சந்தித்து மக்களை வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற திட்டத்தில் கொண்டு வாங்க, வந்து ரெண்டரை கோடி பேரை குறைஞ்சபட்சம் நம்ம சேர்த்து ஆகணும், ஆமா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகளை அனுப்பிச்சு விட்டுருந்தாரு. உடன்பிறப்புகள் போயிட்டு பல வேலைகள் காமிச்சிட்டு இருந்தாங்க. இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு மூணு வீடியோ பக்கம் பண்ணி பேசிட்டோம். ஐம்பது லட்சம் அவங்க கிராஸ் பண்ணப்போ ஒரு ஸ்பெஷல் வீடியோ போட்டிருந்தோம். அப்புறம் எழுபத்தி ஏழு லட்சத்துக்கு ஒன்று போட்டிருந்தோம். ஆனால் நம்ம போட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு கோடி தாண்டிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கரண்டா எத்தனை கோடி போயிட்டு இருக்குது அப்படின்னு நமக்கே தெரியலீங்க. அதுக்கப்புறம் நீங்க கூட நிறைய பேர் நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்தீங்க. அதாவது தம்பி எங்க வீட்டுக்கு கூட தான்பா வந்தாங்க, இப்படிலாம் பண்ணாங்கப்பா, எங்க தெருவில் இந்த மாதிரி வந்து சந்தேகப்படும் வகையில் குறுக்கும் நெடுக்குமாக நடமாடுகிறார்கள், ஏதோ ஒரு டைப்பாக தான்ப்பா இருக்குது, இருங்களா எனக்கும் பயமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்களும் கமெண்ட்ல நிறைய பேர் போட்டிருந்தீங்க. இப்படிலாம் போயிட்டு இருந்த நிலையில ஓடிபி கேட்குறாங்க, ஆதார் நம்பர் கேட்குறாங்க. ஆதார் நம்பரை கேட்டு அது ஏதோ ஒன்றில் போட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஓடிபி வருது. ஓடிபி வந்த உடனே ஒரு எஸ்எம்எஸ் வருது, நீங்கள் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற திட்டத்தில் இணைஞ்சிட்டீங்க, திமுக உடன்பிறப்பு ஆனதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு போயிடுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி பல பேர் புலம்பிட்டு இருந்தீங்க. இந்த நிலையிலே அதிமுக சார்பில் இதை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போறாங்க. இல்லைங்க, இது வந்து மனிதர்களுடைய தனி மனிதர்களுடைய உரிமை மீறலாக இது இருக்கிறது, அவங்களுடைய பிரைவசியை வந்து இது வந்து சோதித்து பார்க்கக்கூடிய, அது வந்து அவங்களுடைய பிரைவசிக்கு ஒரு சவால் விடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது, இது நல்லது கிடையாது. நீ உறுப்பினர் சேர்க்கிறதா இருந்தா சேர்த்துட்டு போ, ஏதோ ஒரு பாம்புக்கும் எடுத்துட்டு போ, அவங்களுக்கு விருப்பம் வந்து அவங்க கையெழுத்து போடுறாங்க, அவங்க கிட்ட ஒரு கார்டை கடை கொடுத்துட்டு போ, இதெல்லாம் சரியா போச்சு. அது என்னங்க போயிட்டு இவங்க வந்து டேட்டாவெல்லாம் வாங்குறாங்க. இந்த டேட்டா கலெக்ஷன் அப்படிங்கிறதே வந்து எப்படி வேணா தப்பா போகலாம் இல்லையா, இது ஏதோ வெறுமனே உறுப்பினர் சேர்க்கை மாதிரி தெரியலையே அப்படின்ட்டுலாம் பல கேள்விகள் மக்களும் கேட்டிருந்த நிலையில இது நீதிமன்றத்துக்கு போகுது. அந்த சூழலில் இன்று உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தரமான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்திற்காக ஓடிபி பெற உயர்நீதிமன்ற மதுரை கிளை தடை விதித்திருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் சகாய பிரதீபா இணைந்திருக்கிறார். சகாய சகாய பிரதீபா, விவரம்.
என்னன்னா, இந்த மாதிரி ஓடிபி வாங்குறதுக்கு ஆதார் நம்பர் வாங்கி அதுக்கு ஓடிபி அனுப்புறது, அவங்களுடைய மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ் அனுப்புறது, இது போன்ற வேலைகளுக்கு தடை அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது போக நல்லா நறுக்கு நாலு வார்த்தையும் கேட்டு விட்டுருக்காங்க. என்னங்க நீங்க இப்ப வந்து மக்கள்கிட்ட போறீங்கன்னா போனீங்களா உங்க கட்சி சம்பந்தமா என்ன வேலையோ அதை பார்த்துட்டு போறது தானே, நீங்க ஏதோ பிளாக்மெயில் பண்றீங்களாமே, ஏதோ உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுக்கலன்னா ஓடிபி சொல்லலைன்னா உங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வராது, அது வராது, இது வராது, உங்களுக்கு வந்து திட்டங்கள் கட்டாய் போயிடும் அப்படின்லாம் சொல்லி சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரியான வாதங்கள்லாம் எடுத்து வைக்கப்பட்டது. அதெல்லாம் கேட்டுக்கிட்ட நீதிபதி தான், ஆமா நீங்க இப்படி டேட்டாலாம் வாங்கிட்டு போயிட்டு வெளிநாட்டுல வித்துட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது, அப்படிலாம் நிறைய நடக்குதே அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க வந்து பர்சனல் டேட்டா எதுக்கு கேட்குறீங்க?
எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து பல நாடுகளுக்கு விற்கிறது அப்படின்ட்டுலாம் பல விஷயங்கள் நடக்குது. இன்னைக்கு டெக்னாலஜியில் எவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்குது அப்படின்னும் போது இதுக்கு இடைக்கால தடை நான் விதிக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. சரி, ஓகே, இதுக்கு மேலே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கான உத்தரவை நீதிபதி அவர்கள் கொடுத்துட்டாரு. அதான் ஏற்கனவே ஒரு கோடி பேர்கிட்ட பக்கம் வாங்கிட்டாங்களாமே, அவங்களுடைய அந்த பிரைவசி அவங்களுடைய டேட்டாவுக்கான பதில் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனாலுமே பெட்டர் லேட் தன் நெவர் அப்படிங்கிற மாதிரி பரவாயில்ல, கடைசி வரைக்குமே இதுக்கு ஒரு தீர்வு காணப்படாமல் இருந்ததுக்கு குறைஞ்சபட்சம் இப்போவாச்சும் ஒரு உத்தரவு வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உண்மையிலேயே எந்த திட்டத்தோட இவங்க இதை கலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க, இதை வந்து சேகரிச்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே தெளிவாக சொல்ல முடியலைங்க. ஆனால் வெறுமனே உறுப்பினர் சேர்க்கை மட்டும்தான்ப்பா அப்படின்ற அளவுக்கு நம்புற அளவுக்கு நம்ம பூர்வீகமும் நம்ம வரலாறும் அந்த மாதிரி இல்லை. ஆமாம், அதுதான் கொஞ்சம் சந்தேகமா இருக்குதுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அதிமுகவின் அன்வர் ராஜா அவர்கள் இன்னைக்கு திமுகல போய் இணைஞ்சிருக்காரு. சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு ப்ரெஸ் மீட்லேயோ பேட்டிலேயோ சொல்லியிருந்தாரு, அதாவது இந்த பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது இப்படி ஒரு மாதிரியா இருக்குது, பாஜக ஒருபோதும் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் கூட அவர் பேசிட்டு இருந்தாரு. அப்பயே தெரிஞ்சு போச்சு அவர் அதிருப்தியில் இருக்கிறார். அவர் அதிருப்தியில் இருப்பதால் அவர் வந்து அதிமுகவை விட்டு வெளியேறலாம். ஏன்னா வந்து இஸ்லாமிய சமூகத்தின் மத்தியில வந்து ஒரு எதிர்ப்பு இருக்குது, அவங்க பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால அவங்க விரும்ப மாட்டாங்க, அவர் சங்கடத்தில் நெளிஞ்சிட்டு இருக்கிறாருன்ட்டு. அந்த சூழல்ல இவர் வெளியே வரப்போறாருன்னு செய்தி கசிஞ்ச உடனே அவரை தன் கட்சியில் தூக்க போறது யார், அவரை அவங்க கட்சியில சேர்த்துக்க போறது யார், யார் வந்து இது முந்திக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்லாம் பேசப்பட்ட நிலையில விஜய் அவர்கள் அதை செய்வார், தவெக அதை செய்யும். அன்வர் ராஜா அவர்களை தவெக வந்து அவங்க கட்சியில வந்து சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயே அவங்களுக்கு இஸ்லாமிய சமூக மத்தியில இன்னும் கொஞ்சம் கூடுதல் பவரா இருக்கும். ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் மத்தியில் அவங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது, பட்டியல் சமூகத்து மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது அப்படின்னும் போது இவரை உள்ள கொண்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா மைலேஜா இருக்கும் அப்படின்ற ஒரு பேச்சு இருந்துச்சு. அதற்கு அன்வர் ராஜா அவர்களும் ஆசைப்பட்டார். அவருடைய முதல் தேர்வு என்பது தாவேகாவாகத்தான் இருந்தது. அதற்காக பேச்சுவார்த்தை செய்ய முயற்சி செய்து, சந்திப்புகள் செய்த முயற்சி செய்து, வழக்கம் போல தாவேகாவுடைய அந்த ரொம்ப ஸ்லோவா ரொம்ப சோம்பேறித்தனமான நகர்வுகளால பெருசா ஆர்வம் காட்டாம இன்னுமே கூட அவங்களுடைய கட்டமைப்பு அப்படிங்கிறது சரியா இல்லாத இருக்கிறதுனால ப்ராப்பர் சேனல் வழியா போயிட்டு ஒருத்தரை மீட் பண்றது எங்கேயுமே ஒரு தடையா இருக்குது. யாரை போய் பார்க்கறதுன்னு தெரியல. இப்போ வெளியே இருக்கக்கூடியவங்க, முக்கியமான முகங்களா இருக்கக்கூடியவங்க, பல்வேறு கட்சியிலிருந்து வெளியேறினவங்களா இருக்கலாம். அவங்க கண்டிப்பா திமுக அதிமுக போறதை விட நம்ம தாவேகாக்கு போனா பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நாம் தமிழர்ல இருந்தே வெளியேறவங்களா கூட இருக்கலாமே, அவங்க தாவேகாக்கு போலான்னு கூட நினைக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ வரைக்கும் அவங்க அதிகாரத்துக்கு வரல, அவங்க மேல வந்து ஊழல் கரை, அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏதோ ஒரு இஷ்யூனால ஒரு கெட்ட பேரு அப்படின்ற மாதிரி இல்லாம ஃப்ரெஷ்ஷான ஒரு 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 இமேஜில் அவங்க இருக்கிறதுனால தாவேகாக்கு போயிட்டா கொஞ்சம் நமக்கு கௌரவமா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஒரு மாற்றம் அப்படின்ற அடிப்படையில் நம்ம அப்படியே பயணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா யாரை போய் பார்க்கறது, யார் மூலமா பேச்சுவார்த்தை நடத்துறது, எப்படி அதை உறுதி செய்யறது, இப்படியான விஷயங்கள்ல வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட தடுமாற்றங்கள் இருந்துட்டு இருக்காங்க, சந்திச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட நான் பல மாசங்களாவே கேள்விப்பட்டு தான் இருக்கிறேன். ஆள் ஆளுக்கு அங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பதில் சொல்றாங்க. ஒரு சரியான ஒரு அவங்களுக்குள்ள ஒரு கருத்தொற்றுமை இல்லை அப்படின்ட்டு. இந்த நிலையில தான் இவங்க வந்து தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு குழப்பமா இருந்த நிலையில திமுக தட்டி தூக்கிடுறாங்க. அன்வர் ராஜா அவர்கள் போயிட்டு திமுகவில் இணைந்து விட்டார். அவர் வந்து இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்துட்டு இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அவர் விமர்சிப்பார். அது எதிர்பார்த்தது தான் வச்சுக்கோங்களேன், அதுல எந்த மாற்று கருத்து இல்லாத செய்வாங்க. இப்ப இன்னும் ஒருத்தர் இருக்காருங்க, இதுவும் நம்ம கேள்விப்பட்ட செய்தி தான். இனிகோ இருதயராஜ், திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நபர். கிறிஸ்தவர்களுடைய வாக்கை ஒவ்வொரு தேர்தலையுமே திமுகவுக்கு கொண்டு போய் அப்படியே ஒப்படைக்கிற வேலையை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு மிக முக்கியமான முகம். அவரை அவர் வந்து இப்ப திமுகல அதிருப்தியில் இருப்பதாகவும் அவர் வெளியேறலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுகள் இருப்பதாகவும் கூட நம்ம கேள்விப்பட்டோம். இப்ப சமீபத்தில் அஜித்குமார் அவர்களுடைய அந்த காவல் நிலைய அந்த கொடூரமான கொலை ஒன்று நடந்துச்சு இல்லையா, அந்த டைம்ல வந்து அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். ஆறு பேரை கைது பண்ணிட்டா போதுமா, மற்றவங்கெல்லாம் என்ன ஆனாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள், அல்லது வந்து இப்படி மேலே இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலையும் அல்லது ஏதாச்சும் ஒன்று போட்டு கொடுத்தா அவங்க ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விமர்சனமான ஒரு பதிவு போடுறாரு. போட்டுட்டு அவர் டெலிட் பண்றாரு. இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது அவரு திமுகல திருப்தியா இல்லை அப்படிங்கிற மாதிரி வெளியேற மைண்ட் செட்ல இருக்காருன்ட்டு. அவருடைய தேர்வும் தாவேகாவாகத்தான் இருக்கிறது அவர் வெளியேறினால் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேள்விப்படுறோம். அவரையாவது சரியான நேரத்தில் தவெக பயன்படுத்தி கொள்ளுமா? அவர் வெளியே வராரு அப்படின்னா, அவர் வெளியே வர்றதான சிம்டம்ஸ்லாம் தெரியுது அப்படின்னா அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்றது வேணா, செய்திகள் மூலமா மக்கள் கேள்விப்படுறதுக்கு அந்த குறிப்பிட்ட நாளில் வேணா தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள அப்படிங்கிறது மாசக்கணக்கில் நடந்துட்டு இருக்கும். இப்ப எனக்கே வந்து ஒரு அஞ்சாறு பேர் எந்த கட்சியிலும் இல்லாம இருக்கக்கூடிய சில பிரமுகர்கள், அரசியல்ல வந்து தெரிந்த முகங்களா இருக்கக்கூடியவங்க, அவங்க எங்க போக முயற்சி பண்ணுவாங்க, யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி இந்த வட்டாரங்களுக்குள்ள தெரியும். அப்படி யூஸ்ஃபுல்லான முகங்களை அல்லது வந்து பிரபலமான முகங்களை, தங்களுக்கு வந்தா பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்ற முகங்களை தவெக எடுத்து பயன்படுத்தி கொள்ளுமா, அல்லது மீண்டும் அவர்களுடைய அந்த சோம்பலான அந்த போக்கு காரணமாக அதை கோட்டை விடுவார்களா அப்படிங்கிறது எல்லாமே பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். இந்த மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் முக்கியமான அரசியல் பிரமுகர்கள், அரசியல் முகங்கள் இன்னுமே கூட வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த மூலமா யார் மூலமா அப்ரோச் பண்றது அப்படின்றது கூட தெரியாம நிலைமையில தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். விஜய் அவர்களுடைய கவனத்துக்கு இது போதா போலியா, என்ன பண்ண போறாங்க அப்படின்லாம் தெரியாது. கரெக்டான ஆட்களை எடுத்து உள்ள போட்டுக்கிட்டு அவங்க வந்து கொண்டு போனாங்கன்னா அவங்களுக்கு லாபம். இல்லை முழுக்க முழுக்க இல்லைங்க எங்களுக்கு தளபதி அப்படிங்கிற அந்த பிராண்டு போதுங்க, அவர் முகம் போதுங்க, அவரை வச்சே நாங்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிடுவோங்க, மற்றபடி வந்து எங்களுக்கு கூட்டம் கூடுற அந்த இடத்துல வந்து நிற்கக்கூடிய தொண்டர்கள் தோழர்கள் அவங்களே போதுங்க அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் நஷ்டம். நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதாவது திமுக ஒரு பக்கம் மிக தீவிரமான தாக்குதல்களை விஜய் அவர்கள் மீது ஏவி விட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த லெவலுக்கு போகுது அப்படின்னா சில்லற பசங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு வார வாரம் ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு வந்து மேடை அமைச்சு கொடுத்து அரங்கங்கள் அமைச்சு கொடுத்து பேச வச்சு கடுமையான தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது தனி மனித தாக்குதலாகவும் இருக்குது, அல்லது அரசியல் ரீதியான தாக்குதலாகவும் இருக்குது. அதற்கு சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய ஆட்கள் தாவேக்கால இருக்காங்களா? அந்த பசங்களுக்குன்ட்டு இல்லை, திமுகவுக்கு அப்படின்னா இன்னுமே கூட அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. ராஜ்மோகன் அவர்கள் இருக்காங்க அப்படின்னா ராஜ்மோகன் அவர்கள் அவரால் ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியும்னா ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியாது. அவரே கூட பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கொஞ்சம் கிரிஞ்சா ஏதாச்சும் ஒன்று பண்ணி விட்டுறாரு. இன்னும் இருக்கக்கூடிய சில யூடியூபர்கள் அப்படி இப்படின்னு இருக்கக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக தெரியாத முகம் தெரியாதவங்களா இருக்காங்க, அல்லது பெரிய போதிய அளவு அரசியல் அனுபவம் இல்லாதவங்களா இருக்காங்க. அப்படின்னும் போது ஏற்கனவே இவங்களெல்லாம் நல்லா டீல் பண்ண தெரிஞ்ச பேச்சிலே ஆகட்டும் அல்லது வந்து கள அரசியல் ஆகட்டும் இவங்களை ஹேண்டில் பண்ண தெரிஞ்ச எத்தனையோ திறமைசாலிகள் வெளியே இருக்கிறாங்க. மற்ற கட்சிகள்லேருந்து வெளியேறினவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு களமோ அவங்களுக்கு ஒரு பாதையோ அமைச்சு கொடுத்து அவங்கள பயன்படுத்திக்கலாம். அவங்கள பயன்படுத்திக்கும் போது இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு விஜய் அவர்களுக்கு எளிமையா இருக்கும். இது ஒரு விஷயம். இந்த நிலையில தான் அவங்களுக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி பிரம்மாண்டமான மாநாடு, ரெண்டாவது மாநாடு மதுரையில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். விஜய் அவர்கள் வந்து ஒரு ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்றாரு அப்படின்னா முதல் தடவை விக்கிரவாண்டியில வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேச முடிஞ்சுச்சு அவரால். அதுக்கப்புறம் நடக்கிற எந்த நிகழ்ச்சிகளிலுமே மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட கான்டென்ட் இல்லையா அல்லது அவர் பேச விரும்ப மாட்டேங்கிறாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆல்ரெடி அவருடைய மைண்ட்ல எண்ணத்தை வந்து அவர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காரோ, இவ்வளவு வரைக்கும் பேசினா நம்மளால திணறாம பேச முடியும் அப்படின்னு நினைக்கிறாரோ அது வரைக்கும் பேசிட்டு டக்குன்னு முடிச்சுக்கிறாரு. அவரால் வந்து ரொம்ப லாங்கா ஹோல்டு பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் பேச்சில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் பேச்சில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்களும் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்க வேண்டியது இருக்குது. ராஜ்மோகன் ஏதோ அப்படி பேசுறாரு. இவ்வளவுதான் இவர்களுடைய பேச்சாளர்கள்னு சொல்லி லயோலாமணி அப்படின்றவர் அவரும் கொஞ்சம் கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமா தான் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு எப்படி அவங்க வந்து அவ்வளோ பெரிய மாநாட்டில் அவங்க எப்படி கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியலிங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். கூட்டம் கூட்டிடலாம், மாஸ்க் காட்டிடலாம், எல்லாமே காட்டிடலாம். ஆனா அதுல வந்து ஒரு ஆழமான ஒரு செய்தியையோ ஆழமான கருத்தையோ ஒரு மெசேஜையோ தமிழ்நாட்டுக்கு கடத்த முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.